ஓகே, மனைவிக்கு தேவையானதை கரெக்டாக சொல்லிட்டீங்க சார். இப்படி தானே சார் லைஃப் போயிட்டு இருக்குது, இப்படி தான் போயிட்டு இருக்குது. இப்படி போயிட்டு இருந்தால் தான் பிரச்சனையே கிடையாது. இப்படி போயிட்டு இருந்தாக்கா இப்போ நான் ஏன் வந்து சகோதரா உங்ககிட்ட பேச போகிறேன் இப்போ நான் இது ஒரு எச்சரிக்கை பதிவு தான். குரு பகவான் மூன்றாம் இடத்துல மிதுனத்தில் இருக்காரு. மூன்றாம் இடத்துல இருந்து அவர் பார்க்குற பார்வைகள் பார்த்தீங்கன்னாக்கா ஏழு என்கின்ற களத்திரஸ்தானம், ஒன்பது என்கின்ற பாக்கியஸ்தானம், பதினொன்று என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம், இந்த மூணு இடத்த பார்த்து புனிதப்படுத்திருக்காரு. சூப்பர். களத்திரஸ்தானத்தை பார்த்துட்டாரு சார், அப்புறம் என்ன சார் இருக்கு? வீடு நீங்க நீங்க சொன்ன மாதிரி வீடு ஓகேனாக்கா எல்லாமே ஓகே ஆயிடுமே அப்படின்றீங்க. நீங்க சொல்றது கரெக்ட், ஓகே. ஆனா ராகு பகவான் பதினொன்று என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல போயிருக்காரு. ஆனா லாபஸ்தானம் தானே சார், அதனால என்ன சார் அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. லாபஸ்தானன்றது மற்ற ராசிகள்ல மற்ற ராசிகளுக்கு அது லாபஸ்தானம். ஆனா நீங்க மேஷ ராசிக்காரங்க, உங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா நீங்க சரராசியா வர்றதுனால சரத்துக்கு வந்து பதினொன்று குறைவர் பாதகாதிபதி. அந்த பதினொன்றாம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு. அந்த ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த சனி பகவான் பாத்தீங்கன்னாக்கா பன்னெண்டாம் இடத்துல ஏழரை சனியா உங்களுக்கு இருக்காரு. புரிஞ்சுதுங்களா? இப்ப நான் சொன்னதுலேயே ஒரு சின்ன ஒரு அரித்மேட்டிக்ஸ் இந்த இடத்துல ஒர்க் அவுட் ஆயிட்டு இருக்குது. ராகு பகவான்.